தற்குறிகள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் தற்குறிகள் யாருன்னா இவங்க தான் அந்த தற்குறி. ஒரு பெண் வந்து TVK தலைவர் விஜய் அவர்களிடம் வந்து உதவி கேட்கறதுக்காக வராங்க. ஆனால் அவங்க பின்னாடி நின்றுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கறது கிடையாது, என்ன பேச போறாங்கன்னு கேட்கறது கிடையாது. பின்னாடி நின்றுக்கிட்டு தற்கூரித்தனமாக கத்திக்கிட்டு இருக்காங்க, TVK Vijay, TVK Vijay அப்படின்னு சொல்லி. கேவலமா இல்லை? ஒரு பெண் வந்து ஒரு உதவி கேட்க வராங்கன்னா உங்களால முடிஞ்சா பண்ணுங்க, முடியலையா அவங்கள அலட்சியப்படுத்தாம போயிருங்க. அதை விட்டுவிட்டு எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, எத்தனையோ மாணவர்கள் தினம் தினமும் இறந்துகிட்டு இருக்காங்க, எத்தனையோ பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்றீங்களா? ஸ்ரீவைகுண்டத்துல ஒரு மாணவனை ஜாதி வெறியர்கள் வெட்டினாங்க, அதுக்கு உங்களோட குரல் எங்க? அதுலலாம் உங்க குரல் ஒலிக்காது.
நீங்க இப்படி கத்துறது உண்மையிலே எனக்கு ரொம்ப உங்க எல்லாருக்காகவும் தான் நான் பேசிட்டு இருக்கேன். விஜய் சாரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் அவருக்கு ஆப்போசிட்டா பேசல. ஃபர்ஸ்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நான் என்ன கேட்கறேன்னா,
தத்துவம் இல்லாத தலைவர்கள் எப்பயும் ரசிகரை மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.